பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசு 2026 கல்வி சிறப்பு நிதி திட்டத்தின் தமிழ் பள்ளிகளுக்கு 50 மில்லியன் ரிங்கிட் நிதியை வழங்கியுள்ளது. இது கல்வி அமைச்சுக்கு வழங்கப்பட்ட பட்ஜெட் நிதியுடன் தொடர்புடையதாக அல்லாமல் பிரதமரின் சிறப்பு நிதியிலிருந்து வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் பள்ளிகளுக்கு 50 மில்லியன் ரிங்கிட் சிறப்பு நிதியும் சீன பள்ளிகளுக்கு 80 மில்லியன் ரிங்கிட் சிறப்பு நிதியும் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் பள்ளிகளுக்கு 30 மில்லியன் ரிங்கிட் சிறப்பு நிதியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்திருந்த நிலையில் தற்போது 20 மில்லியன் ரிங்கிட் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதலாம் ஆண்டு முதல் ஆறாம் ஆண்டு வரையில் பயிலும் மாணவர்களுக்கு தலா 150 ரிங்கிட் வழங்கப்படும் என்றும் இத்திட்டத்திற்கு மொத்தம் 800 மில்லியன் ரிங்கிட்டை மடானி அரசு ஒதுக்கியிருப்பதாகவும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.